Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது சமீபத்தில் வந்து governor வந்து ஒரு புக்கு வெளியிட்டார். குறிப்பாக வைகுண்டர் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டார். ஐயா வைகுண்டருடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அதனுடைய பெருமைகள் எல்லாம் பேசினார். அதில் வந்து ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று ஜியு போப்பு, அப்புறம் வந்து கால்டுவெல், இவங்கெல்லாம் பாதிரியார்கள் வெளிநாட்டிலேருந்து வந்த மதமாற்ற கும்பல். அந்த இவங்க வந்ததே இங்கே மதம் மாற்ற தான் வந்தாங்க. அவங்க ஒன்றும் இங்கே தமிழை வளர்க்குறதுக்கோ இல்லைன்னா வேறு எதுக்கோ பண்ணலை. அதை விட முக்கியம், இந்த ரெண்டு நாதாரிகளும் வந்து பள்ளி படிப்பை முடிக்காதவர். இவங்க தான் வந்து கல்வி இங்கே சொல்லி கொடுத்தான்னு சொல்லி இந்த நம்ம சபாநாயகர், இந்த துப்புக்கட்ட சபாநாயகர் இருக்கார்ல அப்பாவு, அப்படி இங்கே ஊரு பூரா சொல்லிட்டு அலைகிறார் அவர். அதனால் இவங்க வந்து வந்தது வந்து இவங்க கல்வியாளரே கிடையாது. இவங்க பள்ளி படிப்பை கூட முடிக்காத கோஷ்டிகள் இங்கே வந்து இருந்துட்டு முழுக்க முழுக்க அந்த மதம் மாத்துறது. என்ன ஒன்று, பாதிரியார்லாம் எதுக்கு வந்தாங்க வெள்ளைக்காரங்க காலத்தில்? ரிங்கல் டோபே, மயிலாடியில் போனீங்கன்னா ரிங்கல் டோபே ஸ்கூல்னு ஒரு பள்ளிக்கூடமே இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்தவருக்கு பேர் தான் ரிங்கல் டோபே. அந்த ஆள் எதுக்கு வந்தார்? மதமாத்த வந்தார். வெளிநாட்டிலேருந்து வந்தார். வந்தவர் நேரே பாளையங்கோட்டைக்கு போனார். பாளையங்கோட்டையிலேருந்து அவருக்கு உத்தரவு கொடுத்தாங்க, டைரக்ட் பண்ணி விட்டாங்க. நீ நேரே கன்னியாகுமரி போ, அங்கே தான் நிறைய நிறைய பேரை மதம் மாற்ற வேண்டியிருக்கு, அதனால போனி அனுப்பி விட்டாங்க. கன்னியாகுமரியில் வந்து மயிலாடியில் வந்து இருந்து இந்துக்காரன்ட்ட இடத்தையும் வாங்கி இந்துக்காரனை வச்சு எல்லாம் கட்டி முடிச்சு இந்துக்காரனை வச்சே முளை வரைச்சி கல்வி போதிக்கிறேங்கிற பேரில் மதம் மாற்றினாங்க. கல்வி அதாவது ஏதாவது ஒரு ஊனமுற்றோருக்கு ஒரு நிறுவனத்தை நடத்துவாங்க. அங்கே போகிறவன் வந்து ஐயப்பனி போவான், வெளியே வரும்போது அவன் ஜேம்ஸாக மாறிடுவான். எது நடத்தாலும் சரி தான், ஊனமுற்றோர்களுக்குன்னு ஒரு பயிற்சி மையம் வச்சுருந்தா கூட அங்கேயும் இதே தான் வேலை செய்கிறாங்க. இப்படி தான் தொடர்ந்து மத மாற்றத்தை கட்டவிழ்த்து இது சுதந்திரம் அடைந்த பிறகு இதே வேலையை தான் செய்தாங்க. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், பல்வேறு இடங்களில் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த மத மாற்றத்தை செய்துட்டு இருக்காங்க. வெள்ளைக்காரனா அதை தொடங்கி வச்சவன் அவன் தான். வெள்ளைக்காரன் காலத்தில் இந்த கால்வெல் குறும்பு கும்பல் எல்லாம் இதை தான் பண்ணிட்டு நடந்துச்சு. இதை பற்றி அவர் பேசினாரு. அதே சமயத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் சனாதன தர்மமான hindu தர்மத்தை காப்பாத்துனதுல வைகுண்ட சாமிகளுக்கு முக்கியமான பங்கு உண்டுன்னு சொன்னார். இது கரெக்டாக தானே சொன்னார் அவரு. அவர் என்ன தப்பு சொன்னார்? தப்பாலாம் ஒன்றும் சொல்லலையே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளைக்காரன் வந்து புதுசாக ஒன்றை திணிச்சு விட்டான். என்ன சொன்னான் அப்படின்னா, தோல் சீலை அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்தான். கொண்டு வந்து இல்லாத ஒன்றை இருக்கதா கொண்டு வந்து தோல் சீலை போடணும்னா நீ மதம் மாறினா போடலாம் நீ ஒன்று அவனே உருவாக்கி கொண்டு அது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தது. அவ்வளவு நேரடி வெள்ளைக்காரனுடைய கட்டுப்பாட்டிலையும் கிடையாது. அதை வந்து கொண்டு வந்து அதை சாதகமாக பயன்படுத்தி நீங்கள் வந்து தோல் சீலை போடணும், நீங்களாம் மதம் மாறுங்க அப்படின்னு சொல்லி மதம் மாற வச்சு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அவதாரம் எடுத்து வந்தவர் தான் வைகுண்டசாமி, முத்துக்குட்டிசாமி. அவர் வந்த பிறகு அவர் வந்து நேரடியாக கொண்டு வந்தார். தீண்டாமை இதெல்லாம் இருக்கு அந்த இடத்துல எல்லாம் உருவாக்கி வச்சுட்டான் வெள்ளைக்காரன். தீண்டாமை அதில் தொட்டா தீட்டு எல்லா தீட்டையும் கொண்டு வந்துட்டான். அப்போ அதை கொண்டு வந்துட்டு பிராமணனுக்கு மேலே பள்ளியை போட்டுக்கிட்டான். நான் கேட்குறேன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனை பிராமணர் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
இல்லை. எத்தனை பிராமணன் இருப்பான்? சுவாமி தோப்புல 0 தான், ஒரு பிராமணன் கூட கிடையாது. அகஸ்தீஸ்வரத்தில் பிராமணனே கிடையாது. நீ அது பிறகு அதை சுற்றி இருக்க எந்த கிராமத்தை பார்த்தாலும் இருக்காது. பஞ்சலிங்கபுரத்தில் கொஞ்சம் ஒரு 10-20 வீடுகள் இருக்கும். ஒருவேளை கடந்த காலங்களில் வெள்ளைக்காரன் காலத்தில் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோவிலை சுற்றி இருந்திருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. இப்போ அதில் இருக்காங்களா இல்லையானே நமக்கு தெரியல. சுசீந்திரத்தில் கொஞ்சம் அப்பவுமே இருந்திருப்பாங்க, இப்பவும் இருக்காங்க. தேரூரில் வடக்கு பகுதியில் ஒரு 5-6 வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி வடிவீஸ்வரத்தில் நாகர்கோவிலில் இந்த மாதிரி கொஞ்சம் இருக்காங்க. இப்படி அங்கங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் இருக்காங்க. இவன் எப்படி எல்லா இதையும் இவன் எப்படி தீண்டாமையெல்லாம் இவன் தான் உருவாக்குனானா எப்படி உருவாக்கி சாத்தியப்படுத்தியிருக்க முடியும்? இப்போ எங்கள் ஏரியாலெல்லாம் எடுத்தீங்கன்னா, மருங்கூர் பகுதியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பிராமணனே கிடையாது. நான் சின்ன வயசுல இருக்கும்போது இறையுதரில் வந்து ஏதோ 1-2 வீடு இருந்துன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முருகன் கோயில் இருக்குது. மருங்கூர் திருமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், குமாரபுரம் தோப்புருங்கிற எங்கள் கிராமத்தில் இருக்குது. அங்கே அந்த பூஜை வைக்கக்கூடிய வரக்கூடிய அந்த அர்ச்சகர்களே வந்து வெளியூர்ல இருந்து வராங்க. சுசீந்திரம் அங்கே இங்கே இருந்தால் வந்துட்டு இருக்காங்க. காலகாலமாக அதான் நடைமுறையில் இருக்காங்க. ஊர்ல எங்கள் ஊர்லேயும் கிடையாது, பக்கத்து ஊர்லேயும் கிடையாது. அவங்க பிராமணனே கிடையாது. அப்புறம் எப்படி பிராமணன் வந்து மற்றவங்ககிட்ட தீண்டாமையை வளர்த்தான் வளர்த்தான் வளர்த்தான்னு சொல்லி இன்னைக்கு அது ஊரை ஏமாத்துற கோஷ்டி. அது தீண்டாமைங்கிறத ஒரு இதை வந்து கட்டமைச்சுட்டான் வெள்ளைக்காரன். அதை வந்து அழகா எல்லா மட்டத்திலையும் கொண்டு வந்துட்டான். பறையர் சமுதாயமா அதுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை நீ அடிமைப்படுத்திக்க, நாடார் சமுதாயமா உனக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை இவங்களை நீ பண்ணிக்க, வெள்ளாளரா நீ உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நாடார் மற்றவங்களெல்லாம் நீ வந்து உன்னோட உயர்ந்த ஆளுன்னு வச்சுக்க, இப்படின்னு சொல்லி அழகாக கட்டமைச்சு மதம் மாத்துறதுக்கு அவன் அழகாக ஒரு சித்து வேலையை பண்ண அதை செய்துட்டான். இதுல பிராமணனுடைய பங்களிப்பு வந்து கிடையாது, ரைட்டு. ஆனா முத்துக்குடி சாமி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவர் ஐயா வந்து வைகுண்டர் என்ன பண்ணாருன்னா, அந்த தொட்டால் தீட்டுன்னு ஒன்று இதை உருவாக்கி வச்சிருந்தாங்களே அதை உடைச்சார். அதுக்கு தான் நாமம், திருநாமத்தை எடுத்து கைப்படையே மக்களுக்கு ஒவ்வொருத்தனுக்கு நீ ஒன்று தீட்ட, அதாவது உன்னுடைய கை, அந்த அவருடைய அந்த குருக்கள் வந்து அதை எடுத்து அந்த திருநாமத்தை எடுத்து நம்ம நெத்தியில வச்சு அப்படி விடுறாரு அப்படின்னா, ரெண்டு பேருடைய அவருடைய கையும் நம்முடைய நெத்தியும் ரெண்டு பேருடைய உடலும் ஜாயிண்ட் ஆகும், தொடும், தீண்டும். அதான் தீண்டாமை கிடையாது, தீண்டக்கூடியது தீண்டனம். அதுக்கு தான் தீண்டக்கூடிய அந்த அடிப்படையில தான், தத்துவத்தின் அடிப்படையில தான் நான் திருநாமத்தை கையில பூசி விடுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கோயிலுக்கு போகும்போது தலப்பாய் கட்டு அணியணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு? அது ஒரு கிரீடம். நான் வந்து கடவுளுக்கு முன் அனைவரும் சமம் தாண்டா, நீ எவனுக்கும் நீ குறைஞ்சவன் கிடையாதுன்னு சொல்லி கொண்டு வந்தார். அதுல எல்லாருமே கடவுளுக்கு முன்னாடி அது என்ன ஜாதிக்காரனா இருந்தாலும் எல்லாரும் சமம் தான், எல்லாரும் தலைப்பா கட்டி கட்டி எல்லாத்துக்கும் ஒன்று நீனும் கிரீடம் மன்னன் தான் போ அப்படிங்கிற மாதிரி பண்ணார். சரிதானே? அடுத்து எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு தத்துவத்தை கொண்டு வந்தார். அந்த தத்துவம் என்ன அப்படின்னா, கண்ணாடி தான் பார்த்து வழிபடணும். அங்கே சாமி சிலையோ அது எதுவுமே இருக்காது. ஐயா கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த பதிக்கு போனாலும் சரி, அங்கே வந்து ஒரு கண்ணாடி, ஒரு நாற்காலி இருக்கும், நாற்காலியில் ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடிக்கு வந்து பூவெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் நேராக முன்ன போய் நின்று கும்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? நான் கண்ணாடியை பார்த்து நான் கும்பிட்டேன் என்ன நானே கும்பிட்றதா இருக்கும்.
நீ தாண்டா கடவுள், உன்ன வேற வேற கடவுள் கிடையாது. நீ உன்னை நீனே கடவுளா நினைச்சுக்க, அவ்வளவுதான். தத்துவம் அதானே. அங்க பாக்குறது யாரு? நான் தான். உனக்கு உள்ள கடவுளே கிடையாது. அப்படி தத்துவமா அது வந்து இந்த ஈர வெங்காயம் சொல்லிட்டு கிடக்கு, அது ரெண்டாவது வாரேன். ஆனா என்ன நானே நீனே கடவுள் தான். கடவுள் நிலைக்கு உன்னை உயர்த்த முடியும், நீ உயர்ந்துக்க, கடவுளா மாறிக்க நீ அப்படிங்கிற தத்துவம் தான் அதுல சொல்லப்படுது. அது அப்படிதான் இருக்கு. அது இவங்க வந்து அதுக்கு பிறகு இது பண்ண. இப்ப நான் அடுத்து என்ன சொல்றேன்னா, இப்படி வந்து இதுல வந்து அவருடைய அந்த முயற்சியினால, வைகுண்டருடைய மிகப்பெரிய முயற்சியினால், அதனாலதான் வெள்ளைக்காரன் எதுக்கு அவரை கொடுமைப்படுத்தினா, வெள்ளைக்காரன் நேரடியாக பண்ண முடியாது. ஏன்னா அது திருவிதாங்கூர் சமஸ்தானம். அப்ப திருவிதாங்கூர் மன்னர் வந்து ஐயாவை வந்து இழுத்தா, கதிரை வண்டியில இழுத்துட்டு போனா, சுண்ணாம்பு காளை வயலை போட்டு நீத்துனா, இன்னும் அந்த புலி கூண்டுல போட்டு இதெல்லாம் இடிச்சான், கம்பியை புலி புல்லு போட்டான், ஆனாலும் புலி ஒன்றும் வர பண்ணலை. அதனால அவன் வந்து இந்த ஈட்டியை வச்சு குத்துனான், காவலாளியை வச்சு குத்த வச்சாங்க. ஈட்டியை வந்து எடுத்து பிடரியில, புலியினுடைய பிடரியில அதை வந்து குத்தும்போது அது திருப்பி ஒரு தட்டு தட்டும் போது அந்த ஈட்டினுடைய மறு முனை வந்து நெஞ்சில பாஞ்சு அவன் செத்து போயிட்டான் காவலாளி. இப்படியெல்லாம் வந்து அதே மாதிரி கன்னியாகுமரி வரைக்கும் குதிரை வண்டியில கட்டி இழுத்துட்டு போனாங்க. இப்படியெல்லாம் அவருடைய இது நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்துலயும் தாண்டி அவர் வந்தாருங்கிறது தான் இது கடைசியில விட்டுட்டாங்க. ரைட்டா? சரி, ரைட். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் எதுக்காக வேண்டி போராடினாரு? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இதுக்கெல்லாம் போராடு. யாருக்கா எதிராக போற? வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராடினார். அவன் மதம் மாத்திட்டு இருக்கும்போது மத மாற்றத்துக்கு எதிராக போராடினார். அந்த ஐயாவழி மட்டும் கன்னியாகுமரி மாவட்டம், அந்த வழிபாட்டு முறை மட்டும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இல்லை அப்படின்னா, எப்படி மீனவ சமுதாயம் ஒட்டுமொத்தமா கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவனா மதம் மாறிட்டாங்களோ, அதே மாதிரி நாடார் சமுதாயம் முழுக்க காலியாயிருக்கும். அதுல பாதி இன்னமும் மதம் மாறாம இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து முக்கியமான காரணம், ஒரே காரணம் அதுன்னு சொல்ல முடியாது, முக்கியமான காரணம் ஐயாவழி, அந்த வழிபாட்டு முறை. இதை உருவாக்கி வச்சது யாரு? வைகுண்டர். சரிதானே? அப்படி இருக்கும்போது அவரு சனாதனத்தை காப்பாத்தலும் போது, சனாதன தர்மம்னு என்னது? hindu தர்மம். hindu தர்மத்துக்கும் hindu தர்மத்தை அவர் காப்பாத்தினார்னு சொல்லி நம்ம governor பேசினார். இதுல வந்து பால பிரஜாபதிக்கு என்ன பிரச்சனை? இல்லை, எனக்கு புரியலை. இது hindu தர்மத்தை ஐயா வைகுண்டர் வந்து கட்டி காத்தாருன்னு சொல்றாரு, உண்மைதானே? நம்முடைய பாரம்பரியமா வந்த மதத்துல தான் அவர் பிறந்தாரு. அந்த மதத்துல அவருடைய வழிபாட்டு புதுசா ஒரு வழிபாட்டு, நம்ம hindu தர்மமே அதுதானே. யார் யார் எப்படி நீங்க வந்து இந்த ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு புளிய மரத்துல போய் நீங்க மஞ்செண்ணெயை பூசிட்டு நீங்க கும்பிட்டுடுங்க. ஒரு கல்லை நட்டு வச்சு அந்த நட்ட கல்லை வந்து தெய்வம்னு சொல்லி கும்பிடுங்க, தாராளமா கும்பிட்டுடலாமே. அதானே நம்ம வழிபாட்டு முறையே அதானே. அதுல ஐயா முத்துக்குட்டி சாமி ஐயா வந்து அவர் ஒரு வழிபாட்டு இதை சொல்றாரு. வைகுண்டர் வழிபாடு தனியா, ஐயா வழின்னு ஒரு தனி வழியை உருவாக்கி அகில திரட்டுன்னு ஒரு புனித நூலை நமக்கு தந்து எல்லாம் பண்ணிட்டு போனாரு. சரிதானே? அதை நம்ம பின்பற்றிட்டு போகலாம். அது hindu மதத்தினுடைய ஒரு அங்கமாக தானே அது வரும். அது எப்படி தனியாக ஒரு கிறிஸ்தவ மதம்னு எப்படி வரும்? அது இல்லை முஸ்லீம் மதம்னு வர முடியுமா?
எதுக்கு நான் அந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னா, சனாதன தர்மத்தை அவர் காப்பாத்தினாரு. அதை வெள்ளைக்காரன் இருந்து இதுல இந்த மாதிரி ஜி போப்பு இந்த மாதிரி எல்லாம் வந்து மதமாற்ற கும்பல் வந்து இதெல்லாம் பண்ணும்போது அந்த கும்பல்கிட்ட இருந்து இந்துக்களை காப்பாத்தினது அவருன்னு சொன்னார். சரிதானே? அது அதில் என்ன தப்பு இருக்கு? இதை வந்து யாரு கண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவன் கண்டிக்கல, வெள்ளைக்காரன் கண்டிக்கல. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துல சாமி தோப்புல இருக்கக்கூடிய தலைமை பதி இருக்குல்ல, அந்த பதியில இருந்து இந்த காணிக்கையை வச்சு தின்னு பொழைப்பு நடத்திட்டு திரிகிறார்ல பிரஜாபதி, பால பிரஜாபதி, அவர் கண்டிக்கிறார், கவர்னரை கண்டிக்கிறார். அது வந்து வைகுண்டர் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலை, அவர் சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுக்கெல்லாம் போராடலை அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொல்றாரு. இது சொல்றது நீ யாரு முத? நீங்க யாரு முத? அதுக்கு உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு முத? இன்னும் நான் ரெண்டே ரெண்டுக்கு இது மட்டும் விஷயத்தை மட்டும் சுருக்கமாக நான் கேட்குறேன். அகில திரட்டில் அவர் என்ன சொல்லியிருக்காரு? கைக்கூலி காணிக்கை வாங்காதே என் மக்கா சொல்லியிருக்காரா இல்லையா? கைக்கூலி காணிக்கை. நீங்க அங்கே எதை வச்சு வண்டியை ஓட்டிட்டு இருக்கீங்க? அங்கே காணிக்கை பிரித்து அதை தின்னு கொளுத்துட்டு இருக்கீங்க, சரிதானே? சரி, வரக்கூடிய மக்கள் எல்லாம் இந்துக்காரன் தான் வாரான். ஐயா வழியில இருக்கக்கூடியவன் எல்லாம் எல்லாம் இந்துக்காரன் தான். நாங்கள் எல்லாரும், நான் என்னுடைய இன்னும் வெளிப்படையாக சொல்லலாம், எங்கள் அம்மா வந்து ஐயா வழியை பின்பற்றக்கூடியவங்க. எங்கள் அம்மாவுக்கு அப்பா வந்து ஹரிராமன் நாடார், அவர் ஒரு பனையேறி. அந்த பனையேறி அவர் வந்து முழுக்க அப்படியே சன்னியாசியாவே மாறிட்டார் கடைசி காலத்தில். அந்த சாமி தோப்பு பதியில வடக்கு வாசல்ல பிச்சை எடுத்து சாப்பிட்டார் கடைசியில். அதாவது வறுமையில் இல்லை, அந்த ஆன்மீகத்தினால பிச்சை எடுத்தார். இறந்து சாப்பிடணுங்கிறதுல படிக்காதவர். ஆனால் அதில் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டு கடைசியில் அவரால் அது எந்த சூழ்நிலையில் அவரால் சுத்தமாக செயல்பட முடியாத சூழ்நிலை வந்து, அதுக்கு பிறகு எங்கள் மாமாலாம் வந்து அவர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் எங்கள் மாமா ஒரு மாமா மிலிட்ரிக்காரர். அப்போ இப்போ அவங்க இல்லை, ஆனால் மிலிட்ரிக்காரர் இருந்தால் ஒரு அளவு வசதி தான், ரொம்ப ஒன்றும் மோசமான சூழ்நிலை இல்லை, கஞ்சி கொள்ளியாத சூழ்நிலை, வழி இல்லாத சூழ்நிலையெல்லாம் கிடையாது. அது இடம் உண்டு, தோப்பு உண்டு, வீடு உண்டு, எல்லா வசதியும் உண்டு அவருக்கு. எங்கள் ஐயாவுக்கு, ஐயானா எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு, ஹரிராமன் நாடாருக்கு எல்லாமே உண்டு. ஆனால் அவர் வந்து கடைசி காலத்தில் நான் அந்த ஐயாவளியினுடைய தீவிர பக்தனாக இருந்தனால அவர் வந்து கடைசியில் வடக்கு வாசல்ல இறந்து சாப்பிட்டு, இறந்துனா பிச்சை எடுத்து சாப்பிட்டு அப்படியே ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருந்தார். அது பிறகு அவருக்கு காலம் முடியக்கூடிய நிலவரம் வரும்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் மரணம் அடைந்தார், இயற்கை எழுதினார். ஐயாவோட போய் ஒன்றிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் சொல்கிறேன், எனக்கு இதில் சில விஷயங்கள் சொல்லலாம். இப்போ வந்து வைகுண்டர் வந்து கடவுள் தானே, எல்லாரும் நாங்கள் கடவுளை தானே ஏற்றுக்கோம். எங்கள் ஐயா ஏற்றுக்கிட்டார், எங்கள் அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அம்மா வந்து அகில திரட்டு படிப்பாங்க, அதை தான் ஏற்றுக்கிட்டாங்க. ஐயா ஏற்றுக்கிட்டார். நானும் ஐயா கோயிலுக்கெல்லாம் போவேன், குங்குமம் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அம்மன் சாமி ஆடக்கூடியவர், ஆடினவர், முத்தாரம்மன் சாமி ஆடினவர். அதனால் அம்மன் கோயிலுக்கும் போவேன், ஐயா கோயிலுக்கும் போவேன். அது நம்முடைய இந்து மதத்தினுடைய ஒரு தன்மை, பரந்த மனப்பான்மை. எந்த கோயிலுக்கு வேணாலும் யார் வேணாலும் போவோம். ரைட்டு. இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, ஐயா வைகுண்டர் வந்து கடவுளா இல்லையா?
கடவுள் தானே, சாமி தானே. சுவாமி தோப்புல அவரை சாமியாக தானே நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம், கடவுளாக தானே கும்பிட்டுட்டு இருக்கோம். அவர் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் பாலபிரஜாபதி கடவுள் கிடையாது, இது வந்து எங்க முன்னோருடைய சமாதி, இது கோவில் இல்லைன்னு சொன்னார். கோர்ட்ல போய் சொன்னாரா இல்லைன்னு கேளுங்க மொதல் அந்த ஆள்கிட்ட. இவங்க எல்லாம் சோத்தால் அடித்த பிண்டங்கள்னு சொல்லுவேன், துரோகிகள்னு சொல்லுவேன். வெள்ளைக்காரன் போன பிறகும் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு, இந்த வெள்ளைக்காரன் போன பிறகு இந்த கிறிஸ்தவ மதமாற்ற கும்பலுக்கு கைப்பாவையா வேலை பார்க்குற ஆள் இந்த ஆள், கைக்கூலிகள். பால பிரஜாபதி மாதிரியான ஆட்கள் எல்லாம் கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்களுடைய கைக்கூலிகள். முஸ்லிம் மதவாத கும்பல்கள், அதை ஜிகாத் கும்பல்கள்லாம் இருக்கு, ஜிகாதிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கும்பலுடைய கைப்பாவைகள், கைக்கூலிகள். இது இப்படி ஒரு கேவலமான பிழைப்பு பிழைக்கணுமா? இந்து மதமே கிடையாது, அப்படி ஒரு மதமே கிடையாதுன்னு இந்த ஆள் பேட்டி கொடுத்துட்டு அலைஞ்சார். மதமே கிடையாதுன்னு சொன்னாரு. ஐயா வழி வந்து இந்து மதம்னு கிடையாதுன்னு சொன்னாரு. கடைசியில் ஐயாவே வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டார். அவர் மனிதர், அவருடைய சமாதி இருக்கு, அதைத்தான் நாங்கள் கும்பிடுறோம்னு சொல்லி கோர்ட்ல போய் சொல்லிட்டு கிடந்தார், அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டு கிடந்தார். இந்த யோகே சிகாமணி வந்து கவர்னருக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு கிடக்கு. இப்போ வரலாற்றை திரிக்கிறாங்களா? எந்த வரலாற்றை திரிச்சாரு? ஜீவு போப்பும் வந்து கால்டுவெல்லும் வந்து அவன் பள்ளி படிப்பை தாண்டாதவங்க அப்படின்னு சொன்னது வரலாற்றை திரிச்சதா? மதமாற்றை தான் அவன் வந்தான்னு சொன்னது அது வரலாற்று திரிவா? எது திரிவு? பாத்தீங்களா? அதாவது எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, திரும்ப அதாவது எந்த பதிக்குள்ள போனாலும் சரிதான், சென்னையில இருக்கக்கூடிய மணலில் இருக்கக்கூடிய பதியில இருந்து ஆரம்பிச்சு எந்த பதிக்கு நீங்க போனாலும் சரிதான், சட்டையை கலத்தாம உள்ள போகக்கூடாது. சட்டையை கலத்தணும், தலப்பா கெட்டணும், இந்த ரெண்டும் இருக்கணும். இதுதான் அடிப்படை விதிமுறையே. கோயிலுக்கு போனா நான் சின்ன வயசுல இருந்தே போயிட்டு இருந்த ஆளு நான் போயிட்டு இருப்பேன், இப்பவும் போவேன். சட்டையை கலத்தி நாங்கள் தலையில கட்டிட்டு போவோம். நாங்கள் அங்கேன்னு ஒரு துண்டு கொண்டு போக மாட்டோம். கொண்டு போறது இருக்க துண்டு இருந்தால் கட்டிட்டு போவோம். அந்த ஊர்ல என்ன பண்ணிட்டு போயிடுவோம். அங்கே நம்ம இப்படி சாமி தோப்பு போகிறோம், சின்ன முட்டத்துக்கு போகிறோம், அப்படியே முட்டை பதிக்கு போகிறோம் அப்படின்னா நாங்கள் அங்கே போகும்போது சட்டை தான் இருக்கும். சட்டையை உடனே எடுக்கிறது தலையில் கட்டிட்டு எங்கள் பாட்டுக்கு உள்ளே போயிடுவோம், அவ்வளோதான். அப்போ தலப்பா கட்டணும். திருமாவளவனுக்கு என்னத்தை கட்டினீங்க? திருமாவளவனை சட்டை கலத்தாம எதுக்கு உள்ள அனுமதிச்சிங்க? உதயநிதி ஸ்டாலின் அவன் அந்த ஆள் யாரு? அவன் நாங்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறிட்டான்னு சொன்னேன். அந்த ஆளை கூட்டிட்டு போய் இதுல சாமி தோப்புல கூட்டிட்டு போய் உள்ளெல்லாம் கூட்டிட்டு போனீங்களே, எது கூட்டிட்டு போனீங்க? சட்டையை கலத்திருக்கணுமா வேண்டாமா? நாம விட்டுருக்கணுமா வேண்டாமா? அதானே முக்கியமான வேலை. அது இல்லாதவனுக்கு அங்க என்ன வேலை? அதுல உடன்பாடு இல்லை, எனக்கு விருப்பம் இல்லைன்னா அங்க உள்ள என்னத்துக்கு வரணும்? எதுக்கு கூட்டிட்டு போனீங்க திருமாவளவன்? 4 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரம் கூட இருக்காது, எதுக்கு கூட்டிட்டு போனீங்க? என்ன அப்படின்னா, இந்த ஆளே ஒரு பிரிவினவாத கும்பலை, அது இது ஒரு கைக்கூலி. இது இந்த முஸ்லீம் மதமாற்ற கும்பலுக்கு கைக்கூலி, கிறிஸ்தவ மதமாற்ற கும்பலுக்கு கைக்கூலி. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியில விவேகானந்தபுரத்துல ஒய்எம்சின்னு ஒரு இது இருக்கு, ஒய்எம்சி லாட்ஜ் ஒன்று இருக்கு. ஒரு பெரிய பெரிய காம்பவுண்ட், அது பெரிய இடம், நிலப்பரப்பு கொஞ்சம் பெரிய நிலப்பரப்பு. அந்த லாட்ஜில் வந்து ஒரு திரைப்படம் சம்பந்தமாக நாங்கள் வந்து அங்கே தங்கியிருந்தோம் சில நாட்கள். அப்படி தங்கி இருக்கும்போது நாங்கள் தங்கியிருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
திடீர்னு ஒரு நாள் ஒரு மத்தியானம் ஒரு 2 மணி அந்த மாதிரி இருக்கும், 2, 2:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த அன்னைக்கு பகல் அங்கே தான் இருந்தேன். வெளியே போயிட்டு வந்துட்டோம், அங்கே தான் இருந்தோம். இருக்கும்போது அது கிழக்கு பக்கத்தில் தான் நாங்கள் எங்கள் ரூம் இருந்துச்சு, ஏசி ரூம் தான். இந்த ஜன்னல் அப்படி திறந்த உடனே கீழே யார் போகிறா வாரெல்லாம் நல்லா தெரியும். அது காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டு. திடீர்னு பார்த்தா நிறைய கார்கள் வந்துச்சு. அதில் எல்லாம் நிறைய பாதிரியார்கள் வந்து இறங்குனாங்க. பாதிரிகள்லாம் நிறைய பேர் வந்தாங்க, எல்லாம் இறங்குனாங்க, போனாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு காரில் வந்து பிரஜாபதி வராரு. பாதிரியார்களெல்லாம் வந்தாங்க, போனாங்க. அங்கே ஒரு காலில் போய் இருந்து மீட்டிங்லாம் பண்ணாங்க. அந்த மீட்டிங்கில் இந்த ஆளுக்கு என்ன வேலை? பாதிரி கும்பல் மத மாற்றம் சம்பந்தமாக எப்படி இன்னும் மிச்சம் மீதி இருக்கவனு எப்படி மூளை செலவை பண்றது, அவனோடெல்லாம் எப்படி மதம் மாத்தம் இருக்குங்கிறது யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் அங்கே வச்சிருந்தாங்க. அன்னையா தான் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் இந்த ஆளுக்கு என்ன வேலை? பால பிரஜாபதிக்கு என்ன வேலை அங்க? இது சாமி தோப்புல ஐயா வழியை வச்சு ஊரை ஏமாத்திட்டு அலையுது, அப்படி தானே? அது இவருக்கு அங்கே என்ன வேலை? அங்கே போயிருந்தார். அந்த கூட்டத்தை கண்டா யோசித்தேன், என்னடா இந்த ஆள் எதுக்கு இங்கே வந்திருக்காரு, இதுக்கு இவருக்கும் இவர் ஐயா வழியில ஒரு முக்கியமான ஆளுன்னு சொல்லி நம்ம அது அடிகளார்னு வேற பேர் வச்சிருக்காரு. ஐயோ, என்னத்த அடிகளார்னு தெரியல எனக்கு. இப்படிப்பட்ட இழி பிறவிகளெல்லாம் அடிகளார்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு அலையுது. கொஞ்சம் பக்தி இருக்கணும், கொஞ்சம் நேர்மை இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் என்ன ஒன்று சொல்கிறேன், கைக்கூலி காணிக்கை வாங்காதே என் மக்கான்னு சொல்லிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு அங்கே வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் வசூல் பண்ண பணத்தில் ஒரு பால்வாடி கட்டியிருக்கீங்களா? நீங்கள் சொல்லுங்க. வேற ஏதாவது ஒரு சமுதாயத்தில் இப்படி ஒரு கோயில் இருந்து இவ்வளவு வருமானங்கள் வந்துட்டு இருந்ததுன்னா இந்நேரம் அவன் காலேஜ் கட்டி விட்டுருப்பான். காலேஜ் கட்டியிருப்பான், நிறைய காலேஜ் கட்டி இந்து சமுதாயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் படிக்க வச்சிருப்பான். அங்கே வர்றதெல்லாம் இந்துக்காரன் தானே வரான். நீங்க சொல்ற மாதிரி வேற ஏதோ ஒரு உலகத்துல இருந்து எவனும் வரல. சனாதனத்துல வாதி தானே அங்கே எல்லாம் வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட உள்ள பணத்தை தானே வாங்குறீங்க. அப்புறம் ஒவ்வொரு விழாவுக்கு அதுக்கு நன்கொடை அது இதுன்னு எல்லாம் நல்லா வசூல் பண்ணிடுறீங்களா? எல்லாம் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க புடவைல போட்டுட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே. மக்களுக்கு பக்தர்களுக்கு ஏதாவது செய்துட்டு இருக்கீங்களா? அதை நம்பி வரக்கூடிய அந்த ஐயாவழி பக்தர்களுக்காக அந்த பிள்ளைகளை, இந்த ஏழை பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு இல்லைன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களா? இந்த முயற்சியை செய்திருக்கீங்களா? நல்லா வசூல் பண்ணி இந்த 4 வருஷத்துக்கு நாங்க இருப்போம், அப்புறம் அவனுக்கு அவன் இருப்பான், அப்புறம் அவன் பிள்ளை இருக்கும், அப்புறம் என் பிள்ளை இருக்கும். எத்தனை செய்துட்டு இருக்கீங்க? பரம்பரை பரம்பரையே எந்த வேலையை தானே செய்துட்டு இருக்கீங்க. செய்துக்கிட்டு நீங்க வந்து சனாதனத்தை பத்தி பேசுறீங்க, சரியா? சனாதனம்னா என்னன்னு முத வந்து அவருக்கு நீங்க பாடம் நடத்துற நீங்க முதல் தெரிஞ்சிடுங்க. ஐயா வழின்னா என்னன்னு தெரிஞ்சிடுங்க. கைக்கூலி காணிக்க, கைக்கூலியும் வாங்கக்கூடாது. நீங்க ரெண்டு வேலையும் தான் செய்றீங்க. திமுக எப்படிங்க நீங்க ஆதரிக்கீங்க? அதாவது பெரிய துரதிர்ஷ்டவசமான வேலை என்னன்னா, இந்த பிரஜாபதினு இந்த ஆள் இருக்காரு பாருங்க, இவர் திமுக காரன், இவங்க தம்பி திமுக காரன். அதை இவங்க தான் கோவில்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொன்ன கும்பல் அது. இந்து மதம், அதாவது இந்து கோவில்கள்ல இருக்கிறதெல்லாம் வந்து ஆபாச பொம்மைகள்னு சொன்னாலும் திருமாவளவன் அவனை எப்படி கூட்டிட்டு போனீங்க உள்ள? அவரை எப்படி உள்ள கூட்டிட்டு போய் அது சட்டை கலத்தாம எப்படி கூட்டிட்டு போனீங்க? தலப்பா கட்டாம எப்படி கூட்டிட்டு போனீங்க? நெத்தியில நாம விடாம எப்படி விட்டீங்க? நீங்க எப்படி உள்ள கூட்டிட்டு போகலாம்? அது அப்படின்னா hindu மத வழிபாட்டு முறையை ஒழிக்கணும்னு சொல்லி சேகர் பாபுல இருந்து இந்த திராவிடியா மகன்கள் செய்கிற வேலையில நீங்களும் சேர்ந்து பண்றீங்க. கி வீரமணி அந்த சைக்கிள் திருடனை கூட்டிட்டு போய் விழா நடத்தணும்னு கொண்டு வந்த ஆள் இவர். அந்த வழுக்கம்பாறைக்கு தாண்டி விட மாட்டேன்ட்டாங்க. இனிமே அங்கே போனால் மண்டையை உடச்சி விடுவாங்கன்னு தெரிஞ்சனால திருப்பி ஓடி வந்துட்டார் அந்த ஆள். இல்லைன்னா அந்த ஆளை கூட்டிட்டு போய் சாமி தோப்புல மீட்டிங் வச்சு அங்கே என்னத்தையும் ஒரு விழா எடுக்கணும்னு போன ஆள் பால பிரஜாபதி. இப்படிப்பட்ட கூறு கட்டவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயா வழின்னு சொல்லிட்டு வேற ஊரை ஏமாத்திட்டு கிடக்குது. இது பாம்பே வரைக்கும் போய் வசூல் பண்ண தெரியுது. வசூல் பண்ணிட்டு இவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர வேற என்ன செய்றாங்க சொல்லுங்க? இதெல்லாம் கேவலமான விஷயங்கள். அதாவது hindu மதமே இல்லையாமா, ஐயா வழியில இருக்கு, ஐயா வழி hindu மதமே இல்லை. ஆனா ஐயா கோயிலுக்கு வரக்கூடியவன் எல்லாம் இந்துக்காரன். அது எப்படி? ரொம்ப நாள் நீடிக்காது இதெல்லாம். அதாவது திமுகவுக்காக சொம்பு தூக்கிட்டு அலையிறது, கனிமொழிக்காக பிரச்சாரம் வந்து தருமபத்தினிக்கு பிரச்சாரம் பண்ண போறது சரி, அதாவது தனிப்பட்ட விஷயம் என்னென்ன போயிட்டு ஒளிங்கன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா ஒட்டுமொத்த அந்த வழிபாட்டு முறையை கொச்சைப்படுத்தக்கூடாதுல்ல, சம்பந்தம் இல்லாம. அது கவர்னருக்கு இந்த யோக்கிய சிகாமணி என்ன அருகதை தகுதி இருக்கு உங்களுக்கு எல்லாம்? கவர்னருக்கு இவரு ஆலோசனை சொல்றாரு, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்னத்தை கண்டனம் நீங்க தெரிவிக்கிறது? ரொம்ப நாள் நீடிக்க மாட்டீங்க. ஏற்கனவே வந்து hindu அறநிலைத்துறை வசத்துல அந்த அந்த சாமி தோப்பு பதியை எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள வந்து இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில தான் இருக்கு. கோர்ட்டு உத்தரவு, அது கோர்ட்டு உத்தரவு மீதி தான் அங்கே வசூல் பண்ணி நீங்க தின்னுட்டு இருக்கீங்க. அதை முதல் ஞாபகத்தில் வச்சுடுங்க. அதனால இப்படியே நீங்க இன்னும் போங்க, சிக்கிட்ட கூட்டி உங்களுக்கும் ஒரு முடிவு காலம் வந்துடும். ஏன்னா முடிவை நோக்கி கிளைமேக்ஸ் வந்துட்டீங்க, அதுக்கு மேலே இன்னும் போகாது. எவ்வளோ நாள் தான் ஏமாத்திட்டு இருக்க முடியும்? hindu மதம் இல்லையா? ஐயா வழிக்காரன்லாம் hindu மதம், hindu அந்தியா இந்துக்காரனே கிடையாது. கேவலமா இல்லையா அப்படி ஒரு பிழைப்பு பிழைக்கிறதுக்கு? கிறிஸ்தவனுக்கு கை கூலியா, அதான் மதமாற்ற கும்பல், மிஷினரி கும்பலுக்கு கை கூலியா பிழைக்கிறீங்களா? இது ஏதோ பிச்சை போடுறாங்க வாங்கி திங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி கீழே இறங்கி போகணுமா? வயசானி சாவக்கூடிய காலத்துல தேவையா இதெல்லாம்? இவ்வளவு கீழே இறங்கணுமா? ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஒட்டுமொத்த hindu சமுதாயம், குறிப்பாக அன்பு கோடி மக்கள் யோசிக்கணும், கட்டாயம் யோசிக்கணும். இது இந்த பால பிரஜாபதி மாதிரியான ஆட்களை இந்த ஆன்மீக இதுல இருந்து அடிச்சு துரத்தணும். ஏன்டா கேட்டீங்கன்னா இதுக்கு பேர் ஆன்மீகமா இது? இதெல்லாம் ரொம்ப ஓவர். இந்த மாதிரிலாம் பண்றதை நம்ம எந்த நேரத்துலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நன்றி, வணக்கம்.